தையற்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகள் தைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய மகன் அருகிலிருந்து அவர் வேலை செய்வதை பார்த்துக் கொண்டிருந்தான். தையற்காரர் ஒரு புது துணியை எடுத்தார். அதை அழகிய பளபளக்கும் கத்தரிக்கோலால் துண்டுகளாக வெட்டினார். பின்னர் கத்தரிக்கோலை காலருகே போட்டுவிட்டு துணியை தைக்கத் தொடங்கினார். துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார். இதை பார்த்துக் கொண்டிருந்த மகன், அப்பா, கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, அழகானது. அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள். ஆனால் ஊசி சிறியது, மலிவானது. அதை தலையில் பாதுகாக்கிறீர்களே. அதற்கு மகனிடம் தயற்காரர் சொன்னார், நீ சொல்வது உண்மைதான் மகனே. ஆனால் கத்திரிக்கோல் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது. ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலைக் கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல என்று சொன்னார்.